நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் விரிசல்கள், அதாவது கிராக்ஸ் இன் தி வால். திடீர்னு ஒரு பங்களாவில் கிராக் ஒரு இடத்துல விழுது, அதுக்கு என்ன காரணம், இதுக்கும் வாஸ்துக்கு என்ன சம்பந்தம், என்ன தோஷம் அப்படின்னு சொல்லும் பொழுது பாருங்க, ஒவ்வொரு திசை கிராக்குக்கும் ஒவ்வொரு சம்பந்தம் இருக்கின்றது. இதில் astrology ஒரு பெரிய பார்ட் இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன், கவனிச்சு எழுதிங்க எல்லோரும். பாருங்கள், கிராக் ஏன் திடீர்னு வருது? இப்போ வந்து நம்ம சொல்லலாம், அது வந்து கட்டின மேஸ்திரி வந்து தண்ணி விடலை, அதனால் இன்டீரியர் சொல்லுவாங்க ஏர் கிராக் அப்படின்வாங்க. ஓகே, எல்லாம் வீடை கட்டி அமைச்சிட்டிங்க, வீட்டுக்கு போகிறீங்க, நல்லா வாழ்கிறீங்க, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி திடீர்னு பெரிய கிராக்ஸ் எல்லாம் வருது திடீர்னு. அது காரணம் ஒவ்வொரு வாலுக்கும் ஒவ்வொரு திசைக்கும் சொல்கிறேன், அதை புரிஞ்சுக்குங்க. அதாவது ஒரு வீட்டுக்கு கிழக்கு திசையில் இருக்கின்ற வடக்கு சேர்ந்த கிழக்கு, east north east, east north ஈஸ்டில் கிராக் வரும் பொழுது அந்த ஜாதகருக்கு புதன் சூரியன் சேரும் இடத்தில் பிரச்சனை இருக்கு என்று அர்த்தம். அதாவது இவருக்கு புதன் தசை நடந்து அதில் சூரிய அந்தரமோ அல்லது சூரிய தசையில் புதன் அந்தரம் நடக்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் இந்த காம்பினேஷனை சனி பார்த்தால் இவருக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதே நேரத்தில் சனி சரியாக இல்லை, செவ்வாய் 6லயோ 10லயோ சனி அல்லது செவ்வாய் 6ல் இருக்கலாம், சனி 6ல் இருக்கலாம், அல்லது 10ல் செவ்வாய் சனி இருக்கலாம். இந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஜாதகருக்கு சூன்யம் பண்ணுவாங்க. சார் என்ன சார் இந்த மாதிரி இருக்கிற சில சூக்ஷ்மத்தைகளை புரிஞ்சுக்குங்க. அந்த நேரம் இவர் ஏதாவது ஒரு நல்ல தெய்வ பூஜை செய்கிற லக்னமாக இருக்கு, அதை குரு பார்வை பார்த்தார். அந்த சூன்யம் அமைச்ச சூன்யம், ஒருத்தர் இன்னொரு மேலே சூன்யத்தை விடுறாரு அப்படின்னா அது வீட்டில் வராமல் தெய்வம் தடக்கி அந்த செவுரில் தான் நின்று போயிடும். அப்போ அந்த செவுரில் பெரிய கிராக் விழும். அதாவது நான் சொல்கிறது பழைய வீடு கிடையாது, புது கட்டின வீட்டில் விடுற கிராக்கு பற்றி. 40 வருஷம் 50 வருஷம் பழைய பில்டிங்கில் கிராக் வர்றது சாதாரணமான விஷயம், அது கிடையாது. புது வீட்டில் கிராக் வர்றது பெரிய கிராக், திடீர்னு இவ்வளோ விரிசல் வருது. அது இந்த சனி செவ்வாய் காம்பினேஷன் இருக்கும் பொழுது வடகிழக்கில் வந்ததுன்னா இதுதான் அர்த்தம்.
வடக்கு திசையில் கிராக் விழுது, நான் அடிச்சு சொல்லுவேன், அந்த வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு இருக்குது, யூரினல் ட்ராக் இன்ஃபெக்ஷன், யூரினல் infection இருந்துக்கினே இருக்குது, கால் பிளடரில் பிரச்சனை இருக்கும். அப்போதான் உங்கள் வீட்டின் வடகிழக்கில் வடக்கு திசையில் கிராக் விழும். இது ஒரு பெரிய உதாரணமாக சொல்கிறேன். இந்தியாவில் ஒரு லிஸ்டட் கம்பெனி, பெரிய கோடீஸ்வரன், உலகத்தில் இருக்க பெரிய பெரிய பணக்காரத்தில் ஒருத்தர், அவர் வீட்டு என்னை கூப்பிட்றாரு. அதாவது பாம்பேயில் நான் போகிறேன், அவங்க வீட்டில் போகும்போது பங்களாவில் ஒரு கிராக்கை பார்க்குறேன், அது வடக்கு திசை கிராக்கை. அப்போ நான் கூப்பிட்டேன், ஐயா உங்கள் வீட்டில் மருமகள் இருக்காங்களா, உங்கள் ஒய்ஃப் இருக்கா? ஒய்ஃப் தான் இறந்துட்டாங்க கேன்சரில், உங்கள் மருமகள் இருக்கா? ஆமாண்ணா. அந்த மாதிரி கூப்பிட்டேன். அப்போது கேட்டேன், என்னப்பா மருமகளா பொண்ணா அப்படின்னு கேட்டேன். சார் நான் மருமகள் தான் அப்படின்னாங்க. அம்மா ஆப்கோ யூரின் இன்ஃபெக்ஷன் ஹோகா, உனக்கு வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் இருக்குமே, எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி? 9 வருஷம் ஆயிடுச்சு. உனக்கு கால் பிளடரில் ஆப்ரேஷன் நடக்குமாமா அப்படின்னு. ஆமாம். அது அங்கே ப்ரெஷர் டேங்க்கும் இருந்தது. இந்த ப்ரெஷர் டேங்க் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு பர்டிகுலர் திசையில் இருக்குது. அது ப்ரெஷர் டேங்க்கு ஒரு எபிசோடு சொல்கிறேன். அந்த ப்ரெஷர் டேங்க்குடைய கேல்குலேஷன் வச்சு சொன்ன உனக்கு 4 ஆப்ரேஷன் ஆயிருக்கும் இருக்குன்னா. ஸோ வடக்கு திசையில் எந்த கிராக் விழுந்தாலும் அந்த வீட்டில் வாழ்கிற அந்த நேரம் எஜமானிக்கு நோய் இருக்குது என்ற அர்த்தம். தெற்கு திசையில் கிராக் விழுது, அப்பொழுது உங்கள் மகள்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதாவது சின்ன குழந்தைலேருந்து கல்யாணம் ஆகிற வயசில் இருக்கிற பெண்களுக்கு நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. திடீர் திடீர்னு அதே நேரத்தில் தெற்கு திசை வாலில் கிராக் விழுதுன்னா ஏதாவது பெரிய லாஸ், ஃபைனான்ஸ் லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. மேற்கு திசை பாருங்க, மேற்கு திசை சனி, மேற்கு திசை வாலில் கிராக் வரும் பொழுது உங்கள் வீட்டில் ஏதாவது லீகல் ப்ராப்ளம் அல்லது திருட்டு வர்றது அல்லது காலில் நோய் வர்றது, முதுகு தண்டில் நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். இதெல்லாமே கிராக்கில் நீங்கள் எல்லாமே ஒரே ஒரு விஷயந்தான் ரொம்ப கவனிக்கணும். உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டும். இந்த ஜாதகத்தில் 6ஆம் பாவமும் 10ஆம் பாவத்தில் சனி செவ்வாய் இருந்தால் இதுக்கு நீங்கள் பரிகாரம் செய்யணும். ஃபஸ்ட்டு கிராக் எல்லாமே க்ளோஸ் பண்ணணும். சிமெண்ட் போட்டுட்டு, ஒயிட் சிமெண்ட் போட்டுட்டு எல்லா கிராக்கும் க்ளோஸ் பண்ணணும். மேஸ்திரியை கூப்பிட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாமே பூசிடுங்க, இதெல்லாம் பூசிடணும். பூசின பிற்பாடு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யணும். குலதெய்வ வழிபாடு செய்த பிற்பாடு சனி ஆஞ்சநேயர் பிரார்த்தனை செய்யணும். வாஸ்துல பரிகாரம் சொல்கிறேன், கவனிக்கணும். ஆஞ்சநேயர் பரிகாரம் செய்யணும். பகவான் சிவன் கோயில் போயிட்டு சிவனுக்கு பரிகாரம் செய்யணும். சார் நீங்கள் ஹிந்துவாக இல்லை, என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கும் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். நான் ஹிந்துஸாக இருந்தாலும் மண்டே ஏழைகளுக்கு உணவு கொடுங்க. சனிக்கிழமை பறவைகளுக்கு, காக்காக்களுக்கு உணவை கொடுக்கலாம், நீங்கள் நான் ஹிந்துஸாக இருந்தால். இந்த மாதிரி பண்ணால் இந்த கிராக்னால உருவாகிற தோஷத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இந்த கிராக் விடுறதுக்கு வாஸ்துவுக்கும் heat generate, over heat generation, அதாவது ஹீட்டு ஓவராக ஜென்ரேட் ஆகும் பொழுது அந்த இடத்துல விரிசல் விழுது. இது நேச்சுரலாக இருக்கலாம், அன்நேச்சுரலாக இருக்கலாம். நேச்சுரலாக இருக்கும் பொழுது அது 40 வருஷம் பழைய வீடு, 50 வருஷம் பழைய வீடாக அதில் கிராக் வர்றதுக்கு வேணாம். ஆனால் நம்ம எல்லாமே பேசுகிறது வந்து புதுசாக கட்டின வீட்டில் திடீர்னு கிராக் வருது. திடீர்னு கட்டின வீட்டில் கிராக் வந்தால் இந்த இந்த திசையில் இந்த இந்த தோஷங்கள் உருவாகும். நேர்களே கவனித்து இம்மீடியட்டாக பூசிட்டு நீங்கள் எல்லோரும் சந்தோஷத்துடன் சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.